அனைவருக்கும் வணக்கம். இது போன்ற நல்ல செய்திகளை ஒருங்கிணைத்து கொடுப்பதற்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க.
அன்பு தலைவர்களே, தொண்டர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நிச்சயமாக நீங்கள் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். கட்சி பணியும் சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது என்று நான் நம்புகின்றேன். அருமை சொந்தங்களே, கடந்த சில நாட்களாக மிக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். களத்தில் பாரதிய ஜனதா கட்சியில புதிய உறுப்பினர்களை சேர்ப்பதற்காக, புதியவர்களை நம்மோடு இணைப்பதற்காக, நம்முடைய குடும்பத்தை இன்னும் ஆழப்படுத்துவதற்காக, நம்முடைய குடும்பத்தை இன்னும் வேகப்படுத்துவதற்காக நீங்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த நேரத்தில் உங்களிடம் நான் அன்பான வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை, நாம் இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டும். காரணம், நம்முடைய இலக்கு மிகப்பெரிய இலக்கு. தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். மக்களுடைய அன்பு பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வர ஆரம்பித்திருக்கிறது. நிறைய மனிதர்கள் நம்மோடு இணைய வேண்டும், அன்பு சொந்தங்கள் நம்மோடு இணைய வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இந்த நேரத்தில் நமக்கான இலக்கு மிக தெளிவாக வைத்திருக்கின்றோம். ஒரு பூத்துல குறைந்தபட்சம் 200 சொந்தங்கள் நம்மோடு இணைய வேண்டும் என்று. இது பெரிய இலக்காக இருந்தாலும் கூட நிச்சயமாக நம்மால் செய்து காட்டக்கூடிய ஒரு இலக்கு, நம்மால் நிச்சயமாக செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு நம்முடைய கட்சி தலைமை நமக்கு அளித்திருக்கக்கூடிய இலக்கு. ஒரு நாளைக்கு நம்முடைய மண்டல அளவில், ஒன்றிய அளவில் தினமும் 500 சொந்தங்கள் நம்மோடு இணைந்தால் மட்டும்தான் குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு பூத்துல 200 பேர் நம்மோடு இணைய முடியும். மிக கடுமையாக நீங்கள் எல்லாம் உழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். வருகின்ற காலத்திலும் கூட உழைக்க இருக்கின்றீர்கள். நாங்களும் உங்களிடம் அன்பான வைக்கக்கூடிய வேண்டுகோள், தினமும் கட்சியில இணையக்கூடிய புதியவர்களுக்கு நேரம் கொடுத்து இணையுங்க, மிஸ்டு கால் கொடுக்க வைங்க. தினமும் கூட அவர்களை பதிவேற்றம் செய்யும் பொழுது அவர்களுக்கு பிரச்சனை இருந்தால் உதவி செய்யுங்க. நீங்க களத்திலிருந்து புதியவர்களை இணையுங்க. பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயி அவருடைய நாள் இருக்கு. அன்னைக்கு மிகச் சிறப்பாக நாம் இன்னொரு பணியை கையில் எடுத்திருக்கின்றோம். எல்லா இடத்திலும் கூட அன்றைக்கு முழு நேரமும் கூட நாம் களத்திலிருந்து இதை செய்ய வேண்டும். கட்சியினுடைய எல்லா தொண்டர்களும் கூட களத்தில் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றோம். அதுபோன்ற நிறைய நாட்கள் இடையிலே வந்தாலும் கூட நமக்கு ஒரு ஒரு நாளும் முக்கியமான நாட்கள். எல்லா இடத்திற்கும் சென்று கட்சி பணியோடு மிக முக்கியமாக இந்த நேரத்தில் புதியவர்களை இணைக்கக்கூடியதுதான் முக்கிய கட்சி பணியாக நாம் வைத்திருக்கின்றோம். வேற எந்த கட்சி நிகழ்ச்சியும் கூட நாம் செய்யவில்லை, ரத்து செய்திருக்கின்றோம். அதனால் இந்த நேரத்தில் நம்முடைய அந்த குழுவினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய மூத்த தலைவர் அருமை அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள், அந்த குழு எல்லோரும் இணைந்து மிக கடுமையாக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்திய அளவில் அதிக உறுப்பினர்கள் இணைப்பு நம்முடைய தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்க வேண்டும் என்கின்ற பெரிய முனைப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லோரும் அவர்களோடு கைகோர்த்து களத்தில் இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் உங்களோடு இருக்க முடியவில்லை என்கின்ற வருத்தம் இருந்தாலும் கூட நிச்சயமாக இதை நீங்கள் செய்து முடிப்பீர்கள் என்கின்ற பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்கள் செய்து காட்ட வேண்டும் என்ற அன்போடு இந்த நேரத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
நான் தான் எல்லாம், என்னால் தான் முடியும் என்ற எண்ணம் உள்ளவரா நீங்கள்? தயவு செய்து இந்த பதிவை கேளுங்கள். இந்த உடம்புதான் இதுவரை இளமையை சுகித்ததா? இந்த சூம்பும் மார்புகளுக்கா இத்தனை கண்கள் வட்டமிட்டது? பெருத்தன சிறுக்கும் சிறுத்தன பெருக்கும் என்று பட்டினத்தார் பாடியது இந்த நிலையற்ற பொய் வாழ்வைதானா? இன்னும் இழுத்து கொண்டிருக்கிறான், செத்து தொலையவில்லையே என்று மனைவியும் சுற்றமும் பேசியது எனக்கு அவர்கள் என்னை 100 ஆண்டு வாழ்க என வாழ்த்தியது நினைவுக்கு வந்தது. இதுவரை எனது கோடாரியால் நான் எனது வேரையல்லவா வெட்டியிருக்கிறேன். வெட்டி நான் விரும்பியவையெல்லாம் என்னை வெறுத்து கொண்டிருந்தது. இளமையாயிருக்கும்போதே முதுமையை பழகியிருக்க வேண்டும். அறுசுவை உணவை தேடி தேடி உண்ணும்போதே அது மலமாகும் என்று உணர்ந்திருந்தால் அடுத்தவர் உணவை நான் பறித்திருக்க மாட்டேன். அனைவருக்கும் பயன்பட வேண்டிய பொன் பொருளை ஒரு திருடனைப் போல் பதுக்கியிருக்க மாட்டேன். காலம் கடந்த ஞானம். பாயும் நோயும் தவிர யார் துணை வரப்போகிறார்கள்? இறந்தாலும் எனக்காக யார் அழப்போகிறார்கள்? பிணமான பின் இந்த மாளிகையும் பணமும் எனதென்று நான் சொந்தம் கொள்ளவா முடியும்? சந்தனத்தால் மணந்த உடல் என்றாலும் இறந்தால் மணக்கவா போகிறது? கண்ணே மணியே என்று கொஞ்சிய தாயும், காதலா என் உயிரே என்று சொன்ன மனைவியும் பிணமானபின் சுடுகாட்டில் அல்லவா விட்டு செல்வார்கள். பிரியமாட்டேன் என்று சொன்னவர்கள் பிணம் என்று வீசி சென்ற பிறகு மண் என்னை பார்த்து, மகனே நான் இருக்கிறேன், என் மடியில் வந்து உறங்கு என்று என்னை மார்போடு தழுவிக்கொண்டது. உங்கள் உடலில் இருக்கும் ஒவ்வொரு உறுப்பும் நீங்கள் உயிருடன் இருக்கும் அத்தனை நாளும் பயன்படுத்தவே படைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் வயதானால் அந்த நோய் வரும், வயதானால் இந்த நோய் வரும் என்று சொன்னால் தயவு செய்து நம்பாதீர்கள். உங்கள் கூடவே வாழும் மிருகங்களை பாருங்கள். மரணம் வரும் வரை தன் வேலைகளை தானே செய்து கொள்கிறது. எந்த பறவைகளும் தனக்கு வயதாகிவிட்டது என்று தன் குஞ்சிடம் சாப்பாடு கேட்பதில்லை. எந்த மாடும் படுத்துக்கொண்டு தன் கன்றிடம் தண்ணீரோ உணவோ கேட்பதில்லை. எந்த பூனையோ நாயோ படுத்த படுக்கையாக இருந்து கொண்டும் மலம் கழிப்பதில்லை. மரணமடையும் நாள் வரை ஆரோக்கியமாக சுயமாக தன் வேலைகள் அனைத்தையும் செய்கின்றன. மனிதர்கள் மட்டும்தான் வயதானால் நோய் வரும், இயலாமை வரும் என்று நம்பி அடுத்தவர்களை எதிர்பார்த்து வாழ ஆரம்பிக்கிறார்கள். நன்கு ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். முதுமை என்று எதுவும் இல்லை, நோய் என்று எதுவும் இல்லை, இயலாமை என்று எதுவும் இல்லை. எல்லாம் உங்கள் மனதிலும் அதன் நம்பிக்கையிலும் தான் இருக்கிறது. சிந்தனையை மாற்றுங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள். நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். நான் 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 சம்பாதித்தேன், நான் காப்பாற்றினேன், நான் தான் வீடு கட்டினேன், நான் தான் உதவி செய்தேன், நான் உதவி செய்யலனா அவர் என்ன ஆகிறது? நான் பெரியவன், நான் தான் வேலை வாங்கி கொடுத்தேன், நான் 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 என்று மார்தட்டி கொள்ளும் மனிதர்களே, நான் தான் என் இதயத்தை இயக்குகிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? நான் தான் என் மூளையை இயக்குகிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? நான் தான் என் 2 கிட்னியையும் இயக்குகிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? நான் தான் என் வயிற்றில் சாப்பிட்ட உணவிலிருந்து சத்துக்களை தனியாக பிரித்து இரத்தத்தில் கலக்குகிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா?
நான் தான் பூக்களை மலர வைக்கிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? இவைகள் அனைத்தையும் எவன் செய்கிறானோ இயக்குகிறானோ அவன் ஒருவனுக்கே நான் என்று சொல்வதற்கு அதிகாரமும் உரிமையும் உண்டு. ஆகையால் நான் என்ற அகந்தையை விட்டு அனைவரிடமும் அன்பாக இருங்கள். உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே, தாழ்வு மனப்பான்மை வரும். உனக்கு கீழே உள்ளவனை ஏளனமாய் பார்க்காதே, தலைக்கணம் வரும். உன்னை யாரோடும் ஒப்பிடாமல் நீ நீயாக இரு, தன்னம்பிக்கை வரும்.
நேரம் 1:16. இசை கலந்த சஞ்சிகை நிகழ்ச்சி முத்துவிதானம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். பிள்ளைகளுக்கு தாய் தந்தை இருவருமே கண்கண்ட தெய்வங்கள் என்று சொல்வார்கள். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பது ஆன்றோர் வாக்கு. இருந்தாலும் தாயை பற்றி பெரிய அளவில் பேசப்படுவது அனைத்து விஷயங்களிலும், அதாவது கவிதைகளாகட்டும் பாடல்களாகட்டும், தாயை பற்றி ஏராளமான பாடல்களும் கவிதைகளும் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இருந்தாலும் இந்த தந்தையை பற்றி கவனிப்பது கொஞ்சம் குறைவு என்றுதான் சொல்ல வேண்டும் பொதுவாக பார்க்கும்போது. ஆனால் இந்த தந்தையை பற்றி கவனிக்கவில்லையே என்று தந்தைமார் கவலைப்படுவதில்லை என்றொரு வித்தியாசமான தகவல் இங்கே வந்திருக்கிறது. அதாவது அப்பாவிற்கு அழத் தெரியாது என்றொரு தகவல். குடும்பத்திற்காக மாடாய் உழைத்த போதும், பிள்ளைகளின் பசியாற்ற ஓடாய் தேய்ந்த போதும், என்னடா வாழ்க்கை இது என்று ஒரு நாளும் அந்த தந்தை அழுதிருக்கவே மாட்டார். மனைவியை நெஞ்சில் சுமந்து, பிள்ளைகளை தோளில் சுமந்து, குடும்ப பொறுப்புகளை தலையில் சுமந்து போகும் வழி தெரியாமல் விழி பிதுங்கி நின்ற போதும் தான் கலங்கினால் குடும்பம் உடைந்துவிடும் என கல்லாய் நின்றவர். ஆனால் நாம் எல்லோரும் அவரை கல்லென்றே நினைத்து விட்டோம். பொதுவாக அம்மாவிடமே பிள்ளைகள் ஒட்டிக்கொள்ளும். அம்மாவிடம் ஒட்டிக்கொள்வோம், அப்பாவிடம் எட்டி நிற்போம். முகம் கொடுத்து பேசிய வார்த்தைகள் சொற்பம், மிக மிக சொற்பம். ஆனால் தோல்வியில் துவளும் போது பிடித்து கொள்ள அப்பாவின் கைகளைத்தான் முதலில் தேடுவோம். இது யதார்த்தம், உலக யதார்த்தம். நம்மை அள்ளி அணைத்து முத்தமிட்டதில்லை என்றாலும் தள்ளி நின்று உணர்ச்சி வெள்ளத்தில் ததும்பும் ஜீவன்தான் அந்த அப்பா என்ற ஜீவன். நாம் உண்ணும் சோறும் உடுத்தும் உடையும் படித்த படிப்பும் அப்பாவின் வேர்வையில்தான் என்று ஒரு நாளும் அந்த தந்தை சொல்லிக் காட்டியதே இல்லை. நேரில் நம்மிடம் 4 வார்த்தை கூட பேசாதவர். ஆனால் ஊர் முழுக்க நம்மை பற்றித்தான், அதாவது பிள்ளைகளை பற்றித்தான் பெருமையாக பேசித் திரிவார் தந்தை. அம்மாவின் பாசத்தை அங்கலாய்க்கும் நாம் அப்பாவின் பாசத்தை உணரக்கூட இல்லையோ என்று தோன்றுகிறது.
நமக்கு மீசை முளைத்தால், அதாவது ஆண்களுக்கு அப்பா குதூகலிப்பார். தோளுக்கு மேல் வளர்ந்துவிட்டால் அவரே உயரமானதாக உணர்வார். வாழ்க்கையில் நம்மை முன்னே நடக்கவிட்டு பின்னே நின்று பெருமிதத்துடன் ரசிப்பார். நமது வாழ்க்கையின் பின்னால் அப்பா எப்போதுமே இருப்பார். அப்பாவிற்கு பாசத்தை வெளிப்படுத்த தெரியாது. அப்பாவிற்கு கொஞ்ச தெரியாது. அப்பாவிற்கு போலியாய் இருக்க தெரியாது. அப்பாவிற்கு தனது கஷ்டத்தை வெளிக்காட்ட தெரியாது. அப்பாவிற்கு தனக்காக எதையும் சேர்த்து வைத்துக் கொள்ளவும் தெரியாது. அவருக்கு அளவும் தெரியாது. வளர்த்த கடா மார்பில் பாய்ந்த போதும், ஒருவேளை சோற்றுக்காக மருமகளுக்கு வேலைக்காரனாய் மாறிப்போன போதும், முதியோர் இல்லத்திற்கு தூக்கி வீசப்பட்ட போதும் அப்பா அழுதவர் இல்லை. நமது சந்தோஷத்திற்காகவே எதையும் தாங்கும் ஆன்மாதான் இந்த அப்பா. பாசமோ மன்னிப்போ அழுகையோ உணர்வுகளை அவரிடம் உடனேயே வெளிப்படுத்தி விடுங்கள் இனியாவது. ஒருவேளை உங்கள் நண்பனின் அப்பாவுடைய மரணமோ அல்லது உங்கள் அப்பா வயதுடைய யாரோ ஒருவரின் மரணமோ உங்களை புரட்டி போட்டு அவர் பாசம் புரிந்து நீங்கள் அப்பாவை தேடி ஓடி வரும் போது வீட்டில் அப்பா சிரித்துக் கொண்டிருக்கலாம். எங்கே? புகைப்படத்தில். பாவம், அவருக்குத்தான் அழவே தெரியாதே. எனவே தந்தைமாரை இருக்கும் போதே கவனிக்க வேண்டும் என்பதே இந்த தகவல் நமக்கு விளக்கி நிற்கிறது.
அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.